வணக்கம் வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. மீண்டும் ஒரு புத்தம் புதிய வீட்டு மனையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய இப்போ நாம் நிற்கிற வீட்டு மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, namakkal மாநகராட்சியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகக்கூடிய ஒரு இடத்துல தான், ப்ராப்பர்ட்டியில் தான் நாம் இப்போ நின்று பேசிகிட்டு இருக்கோம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் உங்களுக்கு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு namakkal அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரிக்கு அருகாமையிலே இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. ஆன் ரோட் மோகனூர் பைபாஸ் டச்லேயே இந்த வீட்டுமனை இருக்குது. புத்தம் புதிய ஒரு வீட்டுமனை உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டாக இதில் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபாய் மட்டும்தான் இது ஒரு சதுரடி விலை. அதுவும் பார்த்தீங்கன்னா நேரடி விற்பனையினால உங்ககிட்ட ஒரு ரூபாய் கூட இந்த இடத்துல யாரும் கமிஷன் வாங்க போகிறது கிடையாது. இது முற்றிலும் நேரடி விற்பனை. மகிழ்ச்சியான செய்தி. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா இந்த சைட்டினுடைய அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14+ அம்யூனிட்டிஸ் இருக்குது. 90% வரைக்கும் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி இந்த வீட்டு மனைக்கு பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு சைட்டினுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஒரு கேட்டு, 33 அடி தார் சாலை, அதாவது நம்ம ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், அது இல்லாமல் எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸ், இபி வசதி, ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் இந்த வீட்டு மனையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் மரக்கன்று, இண்டிவிஜுவலாக பைப் லைன் வசதி, குட் வாட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அற்புதமான ஒரு சைட்டுங்க. 1200 ரூபாய்க்கு நகராட்சிக்கு அருகாமையிலே, அதாவது ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகக்கூடிய ஒரு இடத்துல, அதுவும் ஒரு ஃபியூச்சரில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய இடத்துல ஒரு வீட்டு மனை உங்களுக்கு கிடைக்குதுன்னா இது ஒரு கிஃப்ட்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு 5 வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் பல மடங்கு உங்களுடைய ஒரு ரூபாய் முதலீடுலாம் உங்களுக்கு 10 ரூபாய் கிடைக்கும். அந்த ரிட்டனுக்கு தான் இந்த ஒரு இடமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுற்றிலுமே நீங்கள் பாருங்கள், 500 குடியிருப்புங்கள். நீங்கள் கூகுள் சேட்டலைட் மேப் கூட உங்களுக்கு நான் எடுத்து அனுப்புகிறேன். எந்த அளவுக்கு வீடுகள் இருக்குது நீங்களே பாருங்கள். ஒரு அற்புதமான சைட்டை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் உங்களுக்கு பர்சனலாக ரெக்வஸ்ட் பண்ணுறேன். எனவே இந்த வீட்டு மனை நீங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும், கமிஷன் இல்லாமல் இந்த வீட்டு மனை நான் வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் டயல் பண்ணி உங்கள் வீட்டு மனை சொந்தமாக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு வாழ்த்தையும் ஷேரையும் தட்டிவிடுங்க. மீண்டும் ஒரு புத்தம் வீடியோவில் சந்திக்கிறேன். அன்று அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேவா.